மகாபாரதத்தில் அதிகம் பேசப்படாத மிகவும் முக்கியமான கதாபாத்திரம் விதுரர். அரச குடும்பத்தில் பிறந்து மாபெரும் அரசனாகும் முழு தகுதியும் பெற்ற அவர் அரச வாழ்க்கையில் மீது பற்றற்று தன்னுடைய சகோதரர்களான பாண்டுவையும் திருதராஷ்டிரரையும் அரசராக்கி பார்த்தவர். தன் காலம் உள்ளவரை ஹஸ்தினாபுர ஆட்சிக்கு மந்திரியாக பதவி வகித்து பல நல்ல அறம் வாய்ந்த கருத்துக்களை தக்க நேரத்தில் எடுத்துரைத்தவர். அவர் ஹஸ்தினாபுரத்திற்கு மந்திரியாக இருந்த அதே வேளையில் திருதராஷ்டிரருக்கு பார்வையாக இருந்தார் எனலாம். அவருக்கும் அந்த அரசவைக்கும் இடையே நிகழ்ந்த கலந்துரையாடல்கள், அரசருக்கும் அவை எடுத்துரைத்த நல்லறங்கள், அறிவுரைகள், ராஜதந்திரங்கள், தீர்வுகள் ஏராளம். மற்றவர்கள் பேச தயங்குவதையும் பேசக்கூடியவராக விதுரர் இருந்தார். விதுரர் யமதர்மனின் அவதாரமாகவும் கருதப்படுகிறார். இதற்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுகிறது. அந்த கதையை விரிவாக அறிந்து கொள்ளலாம். மகாபாரதத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் வாழ்ந்த அஸ்தினாபுரத்தின் அரசிகளாக இருந்தவர்கள் அம்பிகா, அம்பாலிகா. இவர்கள் இருவருக்கும் பணிப்பெண்ணாக இருந்தவளுக்கும் வியாசருக்கும் பிறந்தவர்தான் விதுரர். இவர் கௌரவர்களின் தந்தையான திருதராஷ்டிரருக்கும் பாண்டவர்களின் தந்தையான பாண்டுவுக்கும் சகோதர முறை ஆவார். இவர் திருதராஷ்டிரரின் அரசவையில் அமைச்சராக இருந்தவர். விதுரர் யமதர்மனின் அவதாரமாகவும் கருதப்படுகிறார். இதற்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுகிறது. மாண்டவியர் என்ற முனிவர் தன்னுடைய ஆசிரமத்தில் ஆழ்ந்த தவத்தில் இருந்தார். அப்போது ஒரு திருடர் கூட்டம் அங்கு வந்து ஒளிந்து கொண்டது. அதை மாண்டவியர் அறியவில்லை. திருடர்களை தேடி வந்த மன்னனின் பாதுகாவலர்கள் திருடர்களை கைது செய்ததோடு அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக மாண்டவிய முனிவரை சித்திரவதை செய்தனர். மாண்டவிய முனிவர் யமதர்மனை அழைத்து, எவருக்கும் தீங்கு நினைக்காத எனக்கு நேர்ந்த இந்த துன்பத்திற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு யமதர்மன், நீ சிறு வயதில் பூச்சிகளை வைக்கோலால் கொடுமை செய்தாய், அதன் பலன்தான் இது என்றார். அறியாத வயதில் செய்த சிறு குற்றத்திற்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? இது அநியாயம் என்றார் மாண்டவியர். அதுதான் கர்ம வினை பயன் என்றார் யமதர்மன். உடனே மாண்டவியர் கோபம் கொண்டு, நீ பூ உலகில் பிறப்பாய், அரச குலத்தில் பிறந்தாலும் அரியணை ஏற முடியாதவனாக இருப்பாய் என்று யமதர்மனுக்கு சாபம் கொடுத்தார். அதனால் தான் அவர் பணிப்பெண்ணுக்கு மகனாக பிறக்க நேர்ந்தது. குறைந்த பிறவியில் இருந்த போதிலும் விதுரர் பாண்டவர்களின் ஆலோசகராக மகத்தான மரியாதையை பெற்றார். துரியோதனனின் துரோக திட்டங்களை பற்றி அடிக்கடி எச்சரித்தார். ஆக மகாபாரத இதிகாசம் வெளிவருவதில் விதுரரின் ஞானமும் அறிவுரையும் முக்கிய பங்காற்றியது. பகடை விளையாட்டு முடிந்த பிறகு பாண்டவர்கள் தங்களது பன்னிரண்டு ஆண்டு வனவாசத்தை துவங்குகிறார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி காட்டிலேயே அவர்களை வேட்டையாடி தீர்த்துவிட திட்டமிடும் துரியோதனனும் கர்ணனும் திருதராஷ்டிரரிடம் அனுமதி கேட்கிறார்கள். அவர்களது திட்டத்தை பற்றி விதுரருக்கு தெரிய வருகிறது. திருதராஷ்டிரரின் குழந்தை பருவத்திலிருந்தே விதுரர் அவனது பக்கபலமாக இருந்து வந்திருக்கிறார். எனவே திருதராஷ்டிரரின் சகோதரராகவும் அவனது ஞானமாகவும் வாழ்க்கை முழுவதும் திகழ்பவர் ஆகையால் மற்றவர் பேச தயங்குவதையும் பேசக்கூடியவராக விதுரர் இருந்தார். விதுரர் திருதராஷ்டிரனை சந்தித்து, இது நமக்கு ஏற்புடையதாக இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே இந்த அரண்மனை முழுக்க பாவம் நிறைந்திருப்பதால் என்னால் இங்கே உணவு கூட உண்ண முடியவில்லை. இப்போது காட்டுக்குள் சென்றுவிட்ட பாண்டவர்களை விடாமல் துரத்தி சென்று வேட்டையாடுவது என்று பேச்சுக்கே இடமில்லை. இதை அனுமதிக்கலாகாது. நான் சொல்கிறேன், உன் பிள்ளைகளால் சும்மா இருக்க முடியாது. அவர்கள் தொடர்ந்து ஏதாவது செய்து கொண்டே இருப்பார்கள். ஒன்று செய், பாண்டவர்களை திரும்ப அழைத்து அவர்களிடம் அவர்கள் ராஜ்யத்தை கொடுத்துவிடு. அவர்களை எல்லாவற்றையும் மறந்துவிட்டு போகச் சொல். ஏனென்றால் பாண்டவர்கள் ஐவரும் ஐந்து தேவர்களின் புதல்வர்கள். அவர்கள் அபார ஆற்றல் வாய்ந்தவர்கள் என்பதோடு பெரும்பாலான அரசர்களுக்கும் அவர்கள் மீது அனுதாபமும் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக கிருஷ்ணர் அவர்களோடு இருக்கிறார். அவர்களோடு போரிட நேர்ந்தால் நம் அனைவருக்கும் மரணம் நிச்சயம். இதை பற்றிய மாயையில் நீ சிக்க தேவையில்லை. என்னை நம்பு. இப்போது உனக்கு என்ன வேண்டுமானாலும் தோன்றலாம். ஆனால் போரொன்று நிச்சயமாக வந்துவிட்டால் அர்ஜுனன் ஒரு கடவுள் போல நின்று அனைவரையும் தோற்கடிப்பான். பாண்டவர்களை நீ நாளையே அழைத்து அவர்களது ராஜ்யத்தை திரும்ப கொடுத்து விடு என்றார். இது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட திருதராஷ்டிரருக்கு, உனக்கு பாண்டவர்களை புகழ்வதில் சோர்வே ஏற்படாதா? என் பிள்ளையை விட பாண்டுவின் பிள்ளைகள் மீது நீ தனி கரிசனம் காட்டுவதை என்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. என் மகன் ஜெயித்ததை நான் எப்படி திருப்பி கொடுக்க சொல்ல முடியும்? அவன் தர்மப்படியே வெற்றி பெற்றிருக்கிறான். அவன் தாயம் விளையாடி இதை ஜெயித்திருக்கிறான் என்றான். மறுமொழியாக விதுரர், அந்த தாயக்கட்டைகள் மாந்திரீக சக்தியூட்டப்பட்டவை என்பது உனக்கு நன்றாகவே தெரியும். சகுனி ஒரு மோசடி பேர்வழி என்பதும் யுதிஷ்டிரனுக்கு தாயம் விளையாடுவது பற்றி எல்லளவு தெரியாது என்பதும் உனக்கு தெரியும். இது எல்லாமும் தெரிந்திருந்தும் நீ விளையாட்டை அனுமதித்தாய். இப்போது தர்மம் பற்றி பேசுகிறாய். அந்த வார்த்தையை நீ உச்சரிக்காதே. எப்போது நீ அரக்கு மாளிகையை கட்டவும் அதை தீயிட்டு கொளுத்தவும் அனுமதித்தாயோ அப்போதே உன் நம்பகத்தன்மையை நீ முற்றிலுமாக இழந்துவிட்டாய். உனக்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் குரு வம்சத்திற்காக எதையாவது சரி செய்து கொள்ள நினைத்தால் பாண்டவர்களை திரும்ப வரச் சொல். அவர்களுக்குரிய பங்கை அவர்களிடமே வழங்கு. உன் பிள்ளைகள் உனது பங்கை வைத்துக் கொள்ளட்டும். அனைவரும் அமைதியாக வாழட்டும். இல்லை என்றால் பாண்டவர்கள் திரும்பி வந்த கணமே உன் பிள்ளைகள் இறந்து விடுவார்கள். திருதராஷ்டிரன் இதனால் மிகுந்த வேதனை அடைந்தான். எப்போதுமே ஏதோ ஒன்றிற்காக வேதனையில் இருந்த திருதராஷ்டிரன், இதுவரை நீ கொடுத்த அறிவுரைகள் போதும். எனது பிள்ளைகளை விட பாண்டுவின் புதல்வர்கள் உனக்கு அவ்வளவு உயர்வானவர்களாக தெரிந்தால் அவர்களிடமே நீ போய்விடலாம். உன்னால் எனக்கு எந்த பயனும் இல்லை என்றான். விதுரர், நீ எனக்கு செய்யக்கூடிய மிக நல்ல காரியம் இதுதான் என்றபடியே திருதராஷ்டிரனை வணங்கிவிட்டு அங்கிருந்து அகன்றார். அவரது மனைவிக்கும் அவர்களோடு தங்கியிருந்த குந்திக்கும் தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுத்துவிட்டு ஆனந்தமாக கிளம்பி சென்று பாண்டவர்களை சந்தித்தார். பாண்டவர்களை பார்த்ததும் ஆறத் தழுவி கொண்டார். அனைவரும் அழுதார்கள். உணர்ச்சிகளின் வேகம் சற்று ஓய்ந்ததும் அவர் ஏன் இங்கு வந்தார் என கேட்டார்கள் பாண்டவர்கள். விதுரர், நான் உங்களோடு தங்கியிருக்க வந்துவிட்டேன். ஹஸ்தினாபுரத்தில் எனக்கான வேலை முடிந்து விட்டது. எனது சகோதரனை விட்டு நானாகவே பிரிந்து வருவது என்பது என்னால் முடியாது. ஆனால் இப்போது அவனே என்னை வெளியேறச் சொல்லிவிட்டான். எனவே இப்போது நான் சுதந்திரமாக இருக்கிறேன். அங்கே நடக்கும் பாவகரமான செயல்களின் பிடியில் இருந்து நான் ஒரு வழியாக விடுபட்டேன் என்று ஆனந்தமடைகிறேன் என்றார். பாண்டவர்கள் மிகவும் மகிழ்ந்தார்கள். ஆனால் திருதராஷ்டிரனால் விதுரரை பிரிந்து வாழ முடியவில்லை. ஏனென்றால் குழந்தையாக இருந்த போதிலிருந்தே விதுரர் தான் அவனுக்கு துணைவனாக, ஞானமாக, கண்களாக, காதுகளாக எல்லாமுமாக இருந்தார். திடீரென்று அனைத்தையும் பறிகொடுத்து விட்டதாக உணர்ந்தான் திருதராஷ்டிரன். எனவே இரண்டே நாட்களில் விதுரரை சந்திக்க தூதவர்களை அனுப்பி, நீ பிரிந்து சென்று விட்டால் நான் இறந்து விடுவேன், உணவு உண்பதை நிறுத்தி கொண்டு என்னை நானே கொள்வேன் என கெஞ்சி மிரட்டினான். திருதராஷ்டிரன் தொடர்ந்து பலவாறாக கெஞ்சவே விதுரர் மீண்டும் அரண்மனைக்கு திரும்பினார். அவர் திரும்பிச் சென்றதுமே துரியோதனன் வேட்டைக்கு செல்வதை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். திருதராஷ்டிரன் துரியோதனனை அழைத்து, இந்த முறை நீங்கள் வேட்டையாடச் செல்ல போவதில்லை என்றான். துரியோதனனும் கர்ணனும் தாங்கள் வேட்டைக்காக மட்டுமே செல்வதாகவும் வேறு எதற்காகவும் இல்லை என்று வெகுவாக கெஞ்சினார்கள்.
ஆனால் திருதராஷ்டிரன் உறுதியாக நீங்கள் வேட்டைக்கு போக முடியாது, அப்படியே அவசியம் வேட்டையாடியே ஆக வேண்டும் என்றால் நீங்கள் எதிர் திசையில் சென்று வேட்டையாடுங்கள் என்றான். ஜெயத்ரதன், பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன், விதுரர் இவர்களின் வீழ்ச்சிக்காக ஸ்ரீ கிருஷ்ணர் தீட்டிய திட்டம் தான் வெற்றியை தந்தது. இதில் யாரை வீழ்த்த தீட்டிய திட்டம் சிறப்பு வாய்ந்தது தெரியுமா? அநேக பேர் கர்ணனின் வீழ்ச்சிக்காக ஸ்ரீ கிருஷ்ணர் தீட்டிய யுக்தி தான் சிறப்பு வாய்ந்தது என்று நினைப்பார்கள். இன்னும் சில பேர் ஜெயத்ரதனை கொல்ல சூரியனை மறைத்ததுதான் உயர்ந்தது என்று நினைக்கலாம். இதே மாதிரிதான் பீஷ்மர், துரோணர் இவர்களுக்கு எதிராக எடுத்த முயற்சிகள். ஆனால் சரியான விடை விதுரருக்காக ஸ்ரீ கிருஷ்ணர் தீட்டிய திட்டம் தான் சிறப்பு வாய்ந்தது. இது என்ன புது குழப்பம்? விதுரர் எங்கே சண்டை போட்டார்? அவரை வீழ்த்த ஸ்ரீ கிருஷ்ணர் ஏன் திட்டம் போட வேண்டும் என்ற கேள்விகளுக்கு விடை சொல்லும் முன் யுத்தம் நடக்கும் முன்பு நடந்த சம்பவங்களை பார்ப்போம். பாரத போரை தடுக்க ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக தூது செல்கிறார். கிருஷ்ணர் வருகிறார் என்று தெரிந்ததும் திருதராஷ்டிர மகாராஜா தடபுடல் வரவேற்பு ஏற்பாடு செய்திருந்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் யார் வீட்டில் தங்குவார் என்ற கேள்வி பிறந்தது. நான் நீ என்று எல்லோரும் அவரை அழைத்தார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரோ, நான் தூதுவன், என் வேலை வெற்றி பெற்றால்தான் உங்கள் உபசரணைகளை ஏற்றுக்கொள்வேன். இப்போது இந்த இரவில் நான் விதுரர் வீட்டுக்கு சென்று என் பொழுதை கழிக்கிறேன் என்றார். விதுரருக்கு மகா சந்தோஷம். தனக்கு பிரியமான கிருஷ்ணர் தன் விருந்தினராக வருவதை பெரும் பாக்கியமாக கருதினார். விதுரர் வீட்டில் கிருஷ்ணர் இரவு பொழுதை கழித்தார். மறுநாள் அரச சபையில் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக வாதாடினார். துரியோதனன் ஒரு ஊசி முனை நிலத்தை கூட பாண்டவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லி கிருஷ்ணரையும் அவமதித்து பேசினார். கிருஷ்ணரும் யுத்தம் நிச்சயம் என்று சொல்லிவிட்டு பாண்டவர் முகாமுக்கு திரும்பினார். வழியில் கிருஷ்ணருடைய சாரதி, சுவாமி, எந்த நோக்கத்தில் நீங்கள் விதுரர் மாளிகையில் தங்க நிச்சயித்தீர்கள் என்றான். கிருஷ்ணர் சொன்னார், அனைத்தும் நல்லதுக்கே. இதன் விளைவு இப்போது துரியோதனன் சபையில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி சிரித்தார். அதே போன்று துரியோதனன் சபையில் எல்லோரும் துரியோதனனிடம் கெஞ்சி கிருஷ்ணர் பேச்சை கேட்டு யுத்தத்தை தவிர்க்க வேண்டும் என்று வாதாடினார்கள். அதில் விதுரர் குரல் தான் ஓங்கி ஒலித்தது. ஏற்கனவே துச்சாதனன் துயில் உரியும் போது விதுரர் தட்டி கேட்டது. பாண்டவ தூதரான கிருஷ்ணரை விதுரர் தன் வீட்டில் முதல் நாள் இரவு தங்க வைத்து உபசாரம் செய்தது என துரியோதனனுக்கு விதுரர் மேல் வெறுப்பு இருந்தது. இதன் மூலம் அவர் பாண்டவர்கள் கட்சி என்று ஒரு நினைப்பு. இப்போது விதுரர் கிருஷ்ணர் பேச்சை கேட்டுக்கொண்டு போரை நிறுத்த வாதாடியதும் துரியோதனனுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. என்ன பேசுகிறோம் என்ற நினைப்பில்லாமல் நாக்கில் நரம்பின்றி விதுரரை அவமானப்படுத்தி பேசினான். குறிப்பாக அவனை தாசி புத்திரன் என்று திட்டி தீர்த்தான். இதனால் விதுரர் மிகுந்த அவமானமடைந்தார். ஆவேசமடைந்த விதுரர் சபையோர் நடுங்க சபதமிட்டார். உனக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது துரியோதனா. இனி உனக்காக நான் என் வில்லை எடுத்து போரிட மாட்டேன். அதே சமயம் நான் பாண்டவர்கள் பக்கமும் செல்ல மாட்டேன். எனக்கு இனிமேல் இங்கே வேலை இல்லை என்று சொல்லி தன்னுடைய வில்லை இரண்டாக உடைத்து விட்டு சபையில் இருந்து வெளியேறினார். யுத்தம் முடியும் வரை அவர் தீர்த்த யாத்திரையில் இருந்து திரும்பவில்லை. இப்போது புரிந்திருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் விதுரர் வீட்டில் ஏன் தங்கினார் என்று. தங்காமல் இருந்தால் விதுரர் வில்லை உடைத்து வெளியேறியிருப்பாரா? விதுரர் வைத்திருந்த வில் தர்ம சக்கரம் கொண்ட மகாவிஷ்ணுவின் வில். கோதண்டம் எனப்படும் அந்த வில்லை எவராலும் வெல்ல முடியாது. அர்ஜுனன் கையில் உள்ள வில் பிரம்மாவுடையது. காண்டீபம் என்பது அதன் பெயர். போரில் விதுரர் கோதண்டத்துடன் வந்து நின்றுவிட்டால் ஆனானப்பட்ட அர்ஜுனனால் கூட தன் வில்லான காண்டிபம் கொண்டு அவரை வெல்ல முடியாது. இதுவே பாண்டவர்களுடைய வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துவிட்டது. தர்மராஜனான விதுரரை வெல்லவே முடியாது என்ற தர்மம் உணர்ந்த ஸ்ரீ கிருஷ்ணர் செய்த மகா தர்ம யுத்தி தான் மகாபாரத வெற்றி.